So S R M International Real Estate கம்பெனியில் என்னென்ன மாதிரி சர்வீசஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மேஜராக ரியல் எஸ்டேட்னாலே உங்களுக்கு property buying and selling.
ஆமாம்.
So நம்ம ரெசிடென்ஷியலும் பண்ணித்தரோம், கமர்ஷியலும் பண்ணித்தரோம், லக்ஸரியும் பண்ணித்தரோம், பேசிக்கான அப்பார்ட்மெண்ட்ஸும் பேசிக்கான வில்லாஸ், டவுன் ஹவுஸ் எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம்.
ஓகே. ஓகே.
அது தவிர ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம். எங்களுக்கு கிளைண்ட் வாங்குற ப்ராப்பர்ட்டிக்கு வரக்கூடிய property management services like property rentals, property maintenance, அதுக்கப்புறம் வர ப்ராப்பர்ட்டி ரீசேல்.
ஓ. ம். okay.
ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நாங்கள் டேக் பண்ணிக்கிறோம்.
ஸோ ப்ராப்பர் மெயின்டெனன்ஸை கம்ப்ளீட்டாக பண்ணுறீங்க.
ஆமாம், ப்ளஸ் கோல்டன் விசா. இப்போ துபாயில் ப்ராப்பர்ட்டி வாங்குறது இன்னொரு விஷயம் வந்து கோல்டன் விசா தர்றது, டென் இயர்ஸ் விசா. அதுக்கு தேவையான செட்டப் எல்லாமே எங்கள் டீம் இருக்காங்க, நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம் கிளைண்ட்டுக்கு.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து எல்லாருமே ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து கேட்குற ஃபர்ஸ்ட் விஷயமே, சார் துபாயில் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண ஐடியா இருக்கீங்களா, உங்களுக்கு அது ஐடியா தான் சொல்லுங்க, will take care of you the whole process.
ஓகே. O, business setup பண்ணுறதுக்கான ப்ராசஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஸோ பிஸ்னஸ்க்கு என்னென்ன பிஸ்னஸ் நீங்கள் பண்ணலாம், அதோட விஷன் பேஸ்ட் அந்த பட்ஜெட், அவங்க பட்ஜெட்டை பேஸ் பண்ணி, ப்ளஸ் அவங்களுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸில்.
ம் ம் ம். ஓகே.
ஸோ இல்லைனா புதுசாக ஏதாச்சும் ஒரு ஐடியா நாங்கள் கொடுத்து அதை இங்கே தொழில் தொடங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல இருந்து, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுல இருந்து, ஆஃபீஸ் பார்த்ததுல இருந்து, ப்ளஸ் அவங்க ஃபேமிலியை கூட்டு வந்து அவங்க ஸ்கூலு, அவங்களுக்கு தேவையான வசதிகள், ஸோ எல்லாமே நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ம்.
ஈவன் அவங்களுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு ஆஃப் பிளான் ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ரெண்டல் ஒரு வீடு பார்த்து வந்துட்டு அவங்களுக்கு ஹவுஸ் ஃபர்னிஷிங் பண்ணுறதுல இருந்து, so will take the complete process for the client.
ஓகே. ம். Okay. So எனக்கு தெரிஞ்சு இது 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 வரைக்கும் யாருமே பண்ண, எந்த ரியல் எஸ்டேட் கம்பெனியும் இதை பண்றதா வந்து நான் கேள்விப்படலை.
பண் பண்ணதில்லை பண்ணதில்லை.